உண்மையிலே வந்து தயாரிப்பாளர் கிடைக்காம தன்னுடைய கதையை தேடிட்டு அலைஞ்சிட்டு இருந்த mariselvaraj இன்னைக்கு தயாரிப்பாளராகவே உயர்ந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம். அந்த எந்த கதையெல்லாம் தயாரிக்க முடியாது, தயாரிப்பு இல்லை, இல்லை தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பயந்திருந்த சூழலில் பரியேறும் பெருமாள் அப்படின்ற ஒரு கதையோட அடர்த்தியோட தன்னுடைய படைப்பை சமூகத்துக்கு கொடுத்து, என்ன சொல்ல, தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம எடுத்திருப்பான் அப்படின்னு நான் நம்புறேன். நான் தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எடுப்பதற்கு உந்துதலாக இருந்த விஜய் டிவிக்கு வந்து ஹாட்ஸ்டாருக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். இந்த மாதிரியான படைப்புகளுக்கு தயாரிப்புகளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். படம் எடுத்துட்டா படம் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு வாங்குறதுக்கு பெருசா யாருமே இல்லை. ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆன உடனே சின்ன படங்களுக்கு நிறைய மரியாதை இருந்தது. சின்ன படங்களை வந்து ரொம்ப கவனிச்சாங்க, சின்ன படங்களை வாங்க விரும்பினாங்க. கண்டென்ட் ஓரியன்ட் மூவியை வந்து வாங்குறதுல ஒரு போட்டி இருந்தது. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. கண்டென்ட்டாவே தூர தூக்கி வைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. எல்லா பெரிய நிறுவனங்களுமே அப்படி ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க. சின்ன படங்களை விற்கிறது வந்து ஒரு பெரிய சவால் இருக்கு. தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமா இது நிகழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்படி மாறும்னு தெரியல. ஆனா அந்த வகையில வந்து mariselvaraj தப்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். இந்த படத்தை வந்து ஹாட் ஸ்டாரே தயாரிச்சதுனால இந்த டிஜிட்டல் விற்கிறதுல அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம போயிடுச்சு. டிவி ரைட்ஸும் வந்து ஈஸியா விட்டுருவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய தயாரிப்பாளர்கள் அற்புதமான சினிமாவை வச்சுட்டு நல்ல திரைப்படங்களை எடுத்துட்டு வந்து ரீச் பண்ண முடியாத ஒரு சிக்கல் வந்து எனக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த சூழல் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சூழல் மாறி இன்னும் ஆரோக்கியமான சினிமாக்களை திரையரங்கு மட்டும் இல்லாம டிவி அண்ட் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஈஸியா இன்னும் ஆரம்பத்துல அப்படி இருந்தது. இப்போ திடீர்னு வந்து டோட்டலா அதெல்லாம் மாறிடுச்சு. ஸோ அது திரும்பவும் சரியான நிலைக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஹாட் ஸ்டார் நிறுவனர்களுடைய முன்னாடியே சொல்றதுல ரொம்ப சந்தோஷம். அந்த இது it is not like இது வந்து ஒரு விமர்சனம் கிடையாது, ஒரு டிஸ்கஷன் தான். இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஓப்பனா பேச வேண்டியது இருக்கு. இந்த சந்தோஷ ரொம்ப நாள் கழிச்சு நான் மீட் பண்றேன். சூப்பர் மாமி, ரொம்ப சந்தோஷம் உன்னை பாக்குறதுல. அண்ட் வந்து இது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. Because of வந்து லைக் சொல்றது, வாழ்க்கையில சில பேர் முன்முடிவோட இருக்கிறாங்க, சில பேரோட வாழ்க்கையில சில விஷயங்கள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படி இல்லை. ஆக்சுவலி எல்லாரோட வாழ்க்கையிலும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு, உணர்வு கூடிய சம்பவங்கள் இருக்கு. அதை வந்து படைப்பாக்குறப்போ, கதையாக்குறப்போ, அது வந்து ஆடியன்ஸ் வந்து அதை கனெக்ட் பண்ணிக்கிறப்போ ஒரு பேரனுபவம் நிகழ்றதுக்கான வாய்ப்பை திரையரங்குகள் தான் நமக்கு எப்பவுமே உருவாக்கி கொடுத்துருக்கு. ஏன்னா லிமிடேஷன்ஸ் வந்து சமூகத்துல இருக்கு, லிமிடேஷன் வந்து பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருக்கு. ஆனா திரையரங்குகள் போற வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டமே அந்த லிமிடேஷன்ஸ் இருக்கு. ஆனா ஆடியன்ஸ் கிட்ட அந்த லிமிடேஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆடியன்ஸ் வந்து டெஃபினட்டா அவங்க வந்து எங்களோட படைப்புகளை அக்செப்ட் பண்ணலன்னா இவ்வளவு தூரம் நாங்க யாருமே வந்திருக்க முடியாது. அவங்க சரியான படைப்புகளை பயங்கரமா அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் வந்து ஒரு சின்ன படம் எடுத்தாலும் கூட கூழாங்கல் இயக்குனர் வந்து இந்த மேடையில உட்கார்ந்துருக்காரு. அந்த வந்து அவருக்கு வந்து பெரிய அங்கீகாரம் வந்து உலக அளவுல கிடைச்சாலுமே அவருக்கு சரியான மரியாதை tamil சமூகத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே திரை இலக்கிய திரை உலகத்துல அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன். இந்த சமூகத்துக்கு பலனளிக்கக்கூடிய திரைப்படங்களை எடுக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம். அந்த நானும் மாரிசெல்வம் கூட சேர்ந்து இப்போ பைசன் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிருக்கோம். அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்துருக்கு. அண்ட் அதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான திரைப்படமா மாறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அந்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். முன்னாடி இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். நன்றி. ஜெய் பீம்.